உங்களை பொம்மைகள் போல் மாற்றிவிட்டு உங்களை ஆட விடாமல் செய்து துன்பத்தை கொடுப்பார்கள். தயவு செய்து விசாரிக்காமல் எதையும் செய்யாதீர்கள். இங்க பெண் பிள்ளைய பெற்றவர்கள் ஜாஸ்தி. பெண்ணுக்கு திருமணம் செய்யணும்னு சொல்லி வரனை பார்க்குறீங்க. அந்த வரன் எப்படிப்பட்டதா இருக்கணுன்றதையும் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் ஆழ்ந்து விசாரித்து எதெல்லாம் அந்த பையனுக்கும் அந்த பையன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் தேவைப்படுதோ அது இருந்துச்சுன்னா பெண்ணை கொடுங்க, இல்லைன்னா தள்ளி நில்லுங்க. பணம்தான் முக்கியம் என்று செயல்பட்டால் கடவுளை நீ இழப்பாய். கடவுளை நீ இழந்துட்டனா அத்தனை கர்மங்களும் உன்னை பிடிக்கும். இந்த மூன்றையும் எவரிடமும் சொல்லாதீர்கள். எது அப்படின்றது இந்த பதிவில் இருக்கு. ரகசியத்தை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. நீங்க ரகசியத்தை சொன்னீங்கன்னா கடவுள் உங்களுக்கு வைத்திருக்கும் ரகசியமான வாழ்க்கையை அவர் உங்களுக்கு தரமாட்டார். அவர் இப்போ ஒரு கணக்கில் வச்சிருக்கார், உங்களுக்கு எந்த மாதிரியான வாழ்க்கையை கொடுக்கணும், அதற்கு ஏற்ற மாதிரி நீங்க இருக்கிறீங்களான்னு. அப்படி ஏற்ற மாதிரி இருந்தா அவர் கொடுக்கக்கூடிய ரகசிய வாழ்க்கை இருக்கே, அது உங்க வாழ்க்கைக்கு கிடைக்கிற ஒரு வரமா மாறும். வரமா மாறுதா சாபமா மாறுதான்றது உங்களுடைய கையில தான் அந்த சக்தி இருக்குதுன்றத இந்த பதிவை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைங்க, ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எந்த விதமான மோசமான விஷயமும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் வியாழன் தின வாழ்த்துக்கள். நீங்க செய்யக்கூடிய விஷயத்த, செய்ய போகிற விஷயத்த, இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில நடந்த விஷயத்த இனிமேற்கொண்டு ஒருவரிடமும் வெளியில் சொல்லாதீர்கள். எந்த மனுஷன் உங்களுக்கு எவ்வளவு நெருக்கமா இருந்தாலும் இந்த மூன்று விதமான வாழ்க்கைய நீங்க ஒருவரிடமும் சொல்லக்கூடாது. ரகசியங்கள் காக்கப்பட வேண்டும். முடியுமா உங்களால? இங்க எத்தனையோ வயசுல இருக்கிறவங்கள கலந்துதான் இருக்கீங்க. எல்லாரும் 40 கடந்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ 20 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆணும் பெண்களும் இங்க இருக்காங்க. 20க்கு மேல இருக்கிறவங்களும் இருக்காங்க. 40 தாண்டினவங்க இருக்காங்க. 50 தாண்டினவங்க இருக்காங்க. 60 + 70 எல்லா ஏஜ்லையும் இருக்காங்க. ஸோ யாரிடமும் வெளியில் எந்த விதமான உங்க வாழ்க்கையில நடந்த சம்பவமோ, நடந்துக்கிட்டு இருக்கிற சம்பவமோ, நடக்க போற சம்பவமோ ஒருவரிடமும் சொல்லாமல் இருக்க வேண்டும். வாழ்க்கையில முழு பலனையும் பெறணும்னு ஆசை இருக்கா இல்லையா? அந்த முழு பலனை பெறணும்னு ஆசை இருக்கிறவங்க முதல்ல உங்களை பத்தி எந்த விதத்திலையும் ஒருவரிடமும் சொல்லாமல் இருக்க முயற்சிகள் செய்யுங்கள். இதுக்கு மேல யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. இது இந்த வியாழன் அன்று சாயப்பா உங்களுக்கு இடும் மிகப்பெரிய கட்டளை. எதுக்குங்க இத இவ்வளோ தூரம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இதுவரைக்கும் நாம வாழ்க்கையில நடந்தவை, நடந்து கொண்டு இருப்பவை, நடப்பவை பத்தியே திரும்ப திரும்ப பேசி உங்களை மற்றவங்களுக்கு நீங்க ஒரு பொம்மை மாதிரி காட்டிட்டீங்க. இந்த சாவி கொடுத்து ஆடுற பொம்மை பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி நாம ஆடிக்கிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கைய பத்தி தெரிஞ்சவங்க அவங்க அந்த சாவியை கொடுக்குறாங்க. அந்த சாவியை கொடுத்து அதை ஆட்ட வைக்கிறாங்க. நாமளும் பிரமாதமா ஆடுறோம், பாராட்டையும் பெறுகிறோம். ஒரு தடவை அவங்க சாவி கொடுக்கறத நிறுத்திட்டாங்க அப்படின்னா அந்த பொம்மை என்ன ஆகும்? ஆடாது. ஸோ உயிர் இல்லாத பொம்மையா போயிடும்.
அதே போலதான் நம்ம வாழ்க்கையிலையும் யாராவது உள்ள என்ட்ரி ஆனாங்கன்னா அளவில்லாத சந்தோஷத்தை நாம அனுபவிக்கிறோம். திடீர்னு அந்த மனுஷன் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அளவில்லாத கஷ்டத்தையும் நாம அனுபவிக்கிறோம். அப்போ எனக்கு அளவில்லாத சந்தோஷமும் வேண்டாம், அதன் மூலமா கிடைக்கக்கூடிய அளவில்லாத துன்பமும் வேண்டான்னு யோசிக்கிறவன் புத்திசாலி. வாழ்க்கை 100 வயசு வாழணுமா? 100 வயசு வாழணுமா? அப்போ பேராசைப்படாதீங்க, உங்க தகுதிகளை வளர்த்துக்கோங்க, உங்க பலத்தை தெரிஞ்சுக்கிட்டு போட்டியிடுங்க. இதை தாண்டி நீங்க செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு உயிருக்கே ஆபத்தா போய் சேர்ந்துடும். இப்ப ரீசண்டா ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு பெண் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, டௌரி. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, இன்னமுமா இந்த வரதட்சணை கொடுமைகள் நாட்டுல இருக்குதுன்னு சொல்லும்போது உலகம் எங்கேயோ போகுது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் நேரமே இல்லை. ஆனா இப்பயும் ஒரு இடத்துல வரதட்சணை, அதனால அந்த பெண் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. தற்கொலை பண்ணிக்கிறது இருக்கிறதுலே கோழைத்தனம். எதிர்த்து நின்று போராடுன்ற அளவுக்கு அந்த பெண்ணை அந்த அவங்க அம்மாவும் அப்பாவும் மன ரீதியா மன வலிமை படிச்ச பெண்ணா மாத்திருக்கணும். அப்படி மன வலிமை படிச்ச பெண்ணா வளர்த்திருந்து தைரிய பெண்ணா வளர்த்திருந்தாங்கன்னா அவங்க அவங்க வந்து டௌரி கேட்டா கூட நேரா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கணும். ஆனா பெற்றோர்கள் தப்பு பண்ணிட்டாங்க. ஒரு சிங்கம் அது பழிவாங்க தான் செய்யும். அந்த சிங்கத்தை வேட்டையாடுற அளவுக்கு நாம தைரியசாலியா இருக்கணும். இப்ப சிங்கத்து மேல குறை சொல்லுவீங்களா? இல்ல அந்த எதிர்த்து போராடுற அந்த வீரன் சிங்கத்தை வேட்டையாடுற அளவுக்கு பலம் இல்லாம இருக்கிற அவனை பார்த்து நீங்க கோவப்படுவீங்களா? இப்ப அதுதான் நடந்திருக்கு. ரெண்டாவது பேராசை. 500 பவுன் டிமாண்ட் பண்ணியிருக்காங்க, இவங்க 300 பவுன் கொடுத்துருக்காங்க. அப்ப 200 பவுன் ஷார்டேஜ். அப்ப என்ன ஆகுது? நம்ம பெண்ணை ஒரு நல்ல பணக்கார வீட்டு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அப்பதான் பொண்ணு சந்தோஷமா வாழ்வாங்க. சரி, ஓகே.
அப்போ ஏழை குடும்பத்தில் ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பெண் சந்தோஷமா வாழ முடியாதா? ஸோ ஒவ்வொரு மனுஷனும் எதை வந்து இதுதான் அறிவு, இதுதான் சக்சஸ் அப்படின்னு பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ குடும்பத்தை பத்தி விசாரிக்காம குடும்பம் எவ்வளவு பெரிய ஒரு செல்வம் அதிகமா இருக்குதுன்னு ஒரு மோசமான குடும்பத்துல சம்பந்தப்படுத்தினதால அந்த பெண்ணுக்கு அந்த மரணம், பெற்றோர்களுக்கு எவ்வளவு ஈடு என்ன செய்ய முடியாத ஒரு பெரிய இழப்பு. உண்மையிலே சொல்றேன், அவங்களுக்கு கடவுள் நல்ல பலத்தையும் தைரியத்தையும் கொடுக்கணும். தப்பு செய்தவர்களுக்கு கண்டிப்பா கடவுள் நீதியை நிலைநாட்டணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அந்த இறந்த பொண்ணோட ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லியும் நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ ப்ராப்ளம் எங்க ஆரம்பிக்குது தெரியுங்களா? பெற்றோர்களால். குடும்பத்தை பத்தி விசாரிக்காம 1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லல, அது நாம நமக்கு சாதகமா மாத்திக்கிட்டோம். 1000 போய்னா 1000 இடத்துல என்கொயரி பண்ணு, 1000 தடவை போய்னா போறது, அதுதான் 1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்ணுன்னு நம்ம ஆளுங்க வச்சுட்டாங்க. 1000 தடவை என்கொயரி பண்ணு, பொண்ணை கொடுக்குற இடத்துலையும் மாப்பிள்ளை வர இடத்தையும் 1000 தடவை என்கொயரி பண்ணு. அது ஒரு பொண்ணை கொடுக்குற இடம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சுற்று வட்டாரம் எப்படி, பொண்ணு மட்டும் பையன் மட்டும் நல்லவனாக இருந்தால் பத்தாது, பையனுடைய பேரண்ட் எப்படி இருக்காங்க, பையனுடைய சொந்த பந்தங்கள் எப்படி இருக்குதுன்னு அதையும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா முடிவு பண்றதுல தப்பே கிடையாது. ஏன்னா ஆரம்பத்தில் எல்லாமே நல்லா தான் தெரியும், போக போக தான் அது நல்ல தங்கமா இல்லை தகர டப்பாவான்னு தெரியும். அப்போ குடும்பத்தை பற்றி இங்கே எத்தனையோ பெண்கள் என்கிட்ட கேட்குறீங்க, அண்ணா எங்கள் பொண்ணுக்கு வந்து வரம் கிடைக்கணும், அதுக்கு வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்கன்னு. ஸோ நாம் கண்டிப்பாக கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஆனால் நீங்கள் உங்கள் பெண்ணை ஒரு பையனுக்கு கல்யாணம் கொடுக்கும்போது அந்த பையன் எவ்வளவு படிச்சிருக்கான், எவ்வளவு வசதியாக இருக்கான், எவ்வளவு கை நிறைய சம்பாதிக்கிறான், அவனுக்கு சொத்து இருக்குதா, இதெல்லாம் தயவு செய்து பார்க்காதீங்க. சொந்த வீடு இருந்தால் பையனை கொடுத்துடலாம். சரி, சொந்த வீடு இருக்குது, அந்த வீட்டு மேலே கடன் இருந்துச்சுன்னா அது எப்படி தெரியும்? பேங்க்ல வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் NOC வாங்கி கேட்டு கன்ஃபார்ம் பண்ண போறீங்களா?
எல்லாருடைய வீட்டு இன்னைக்கு அடமானத்தில் தானே இருக்குது. வாடகைக்கு இருக்கிறவங்க கூட தப்பிச்சிடுவான். ஒரு மாதம் 15,000 ரூபாய் வாடகை கொடுத்துட்டு இருக்கிற இடத்துல திடீர்னு அவனுக்கு வருமானம் கம்மி, சரி கொஞ்சம் ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி போய் இருக்கலாம் ஒரு 10,000 ரூபான்னு. ஆனால் வீட்டு மேலே வாங்கின கடனுக்கு என்ன அமௌண்ட்டோ அதை நீ கட்டு. நீ கட்டலைன்னா நோட்டீஸ் ஒட்டுவ. நோட்டீஸ் ஒட்டினதையும் நீ வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஹாலில் இருக்கக்கூடிய சோஃபா வீட்டு நடுத்தெருவுக்கு வரும், பெட்ரூமில் இருக்கக்கூடிய கட்டிலும் நடுத்தெருவுக்கு வரும். ஸோ இதெல்லாம் வந்து பொண்ணு நல்லா இருக்கணும், வசதியாக இருந்தால் போதுன்ற ஒரு முட்டாள்தனமான விஷயத்தை நாம் விட்டுட்டு பொண்ணு நிம்மதியாக எங்கே இருப்பா, அந்த வீடு எப்படிப்பட்டது அப்படின்ற மாதிரி போங்க. பையன் உழைக்கிறானான்னு பாருங்க. உழைக்கிறவனுக்கு கண்ணை மூடிக்கிட்டு பொண்ணை கொடுங்க. உழைக்காத குறுமூட்டைங்களுக்கு தயவு செய்து பொண்ணை கொடுத்து பொண்ணை காயப்படுத்தாதீங்க. இது என்னோட ஹம்பல் ரெக்வஸ்ட், நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னோட ஹம்பல் ரெக்வஸ்ட். ஏன்னா அப்படிதான் அந்த குடும்பத்தில் நடந்துச்சு, ரைட்டா? ஸோ ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு பாடம். இப்போ இந்த பெண்ணுக்கு நடந்த விஷயத்த இங்கே இருக்கக்கூடிய பணக்கார பேரண்ட்ஸுங்க ஒன்றுக்கு 1000 தடவை யோசிக்கிறேன்னா இப்பயும் உங்களை திருத்த முடியாதுன்னு அர்த்தம். அவ்வளோதான். கடவுள் வந்து ஏதோ ஒரு அனுபவ பாடத்தை எடுக்கிறாங்க. அதுக்காக அந்த குடும்பத்தை வந்து ஆழ்ந்த அனுதாபத்தில் தான் இருக்கிறாங்க. அதை நம்ம பாடமாக எடுத்துக்கிறது நம்ம புத்திசாலித்தனம். ஆனால் அதே நேரத்தில் அந்த குடும்பம் அந்த தேவையான மன உறுதியையும் தைரியத்தையும் வணங்க கொடுக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதும் நம்மளுடைய கடமையாக இங்கே இருக்குது. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்ம வாழ்க்கையில் என்ன வேணுமோ அதுக்கு மட்டும் போராடுங்க. எது தேவையில்லையோ அதுக்கு நேரத்தை தயவு செய்து செலவு பண்ணி உங்க பொன்னான நேரத்தை இங்க இழக்காதீங்க. இல்லைன்னா உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சதை விட நினைக்காத விஷயங்கள் பலதும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகளை கொடுக்கும். அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றேன், மன உறுதி ஏற்படுத்திக்க தயங்கவே கூடாது. தேவைகளை குறைத்து கொண்டால் மட்டுமே மன உறுதி அதிகரிக்கும். எனக்கு தெரிஞ்ச நாலேஜை வச்சு நான் சொல்றேன். அதாவது ஒரு 10 டாஸ்க் இருக்குதுன்னா இந்த 10ஐயும் எப்படிரா வெற்றி கொள்வது? அந்த அளவுக்கு நேரம் இல்லையே, 10மே நமக்கு பழக்கப்பட்டது மாதிரியும் தெரியலையே. 10ல் 3 4 ஓகே, மீதி இருக்கக்கூடிய 6 அதை கற்றுக்கிட்டு அதற்கப்புறம் செயல்படுத்தணும். இதை கற்றுக்காம நம்ம இறங்கணும்னா அடி வாங்கும் அப்படின்ற ஒரு யூகத்தை வளர்க்கணும். அந்த 6 முக்கியமானதாக இருந்துச்சுன்னா அதற்கு உரிய நேரத்தை நாம் ஒதுக்கணும்.
அப்போ எந்த அளவுக்கு தேவைகள் இருக்குதோ அந்த அளவுக்கு அதை நிறைவேற்றணும் அப்படின்னு மனசு அலைப்பாயும். அந்த அலைப்பாயிர மனசு கிடைக்கலன்னா அதை நினைச்சு ஏங்கும். அந்த ஏக்கம் துன்பத்தை கொடுக்கும். இதுதான் ஒரு வாழ்க்கையில நாம இதுவரைக்கும் அனுபவிச்ச பாடம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒன்று தேவைப்பட்டுச்சு. அதுதான் என் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணோம். அதற்காக ஏங்கணும். அது கிடைக்கல. கிடைக்காதது ஒரு பெரிய துன்பத்தை கொடுத்துச்சு. அந்த துன்பத்துல இருந்து மீண்டு வந்து அடுத்த கட்ட வாழ்க்கையை நாம வாழ்ந்தோம். சில பேர் அந்த துன்பத்தோட முடிஞ்சு போனவங்களும் நிறைய பேர். இப்ப தேவையில்லாத விஷயத்துக்கு ஆசைப்படும் போது ஏக்கம் வந்து துன்பம் வந்து வாழ்க்கையே முடியுது. சில பேருக்கு சரி அப்படி கடந்து போறாங்க. அப்ப 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் இப்போ அது நடக்கலன்னும் போது நம்ம வாழ்க்கையில நாம தாண்டி வேற ஒரு வாழ்க்கையை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோமா இல்லையா? அப்போ ஒரு மனுஷனுக்கு எது தேவை, எது முக்கியமானது, உண்மையான தேவைகள் எது, அதற்காக அவன் அடையும் வழிமுறைகள், அதற்கு உண்டான முயற்சிகள், அதற்கு உண்டான பலன்கள், இது அனைத்தையும் ஒன்று சேரும்போது அவன் வாழ்க்கையில அவன் நினைச்ச ஒரு விஷயம் நடந்துடுது. ஸோ இதை தான் நாம நல்லபடியா புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சிக்கும் போதுதான் வாழ்க்கை முதல்ல சிம்பிளா மாறும். ஏன்னா இப்போ வாழ்க்கை பெரிய ஒரு டஃப்னஸ் கொடுக்குது. எங்க போனாலும் நமக்கு பிரச்சனைகள் அப்படின்ற ஒரு நிலையில தான் நம்ம இருக்கோம். ஆனா இனி எங்க போனாலும் எந்த திசையில போனாலும் நம்மால வாழ முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும். ஸோ அந்த நம்பிக்கை உங்க வாழ்க்கையை சிம்பிளிசிட்டி பண்ணும். அந்த சிம்பிளிசிட்டி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திக்கிட்டு போகும். ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு கோயிலுக்கு போறீங்க, உங்களுக்கு முன்னாடி ஒரு 100 பேர் நிற்கிறாங்க, உங்களுக்கு பின்னாடி 200 பேர் நிற்கிறாங்க. இப்போ நீங்கள் ஜஸ்ட் நின்னா போதும், அந்த கூட்டம் உங்களை தள்ளிட்டு நேராக தரிசனத்துக்கு கூட்டு போய் காட்டிடும். அதுக்கப்புறம் பின்னாடி வர கூட்டம் முன்னாடி வர கூட்டம் செதறி போயிடும். அப்போ அந்த கூட்டம் தரிசனம் பார்க்குற வரைக்கும், அப்போ நீங்க அந்த இடத்துல நிற்கிறீங்க, உங்களை முன்னாடி கொண்டு போகிறது பின்னாடி இருக்கக்கூடிய ஆட்கள். அதே போலதான் வாழ்க்கைன்றது ஒரு சிம்பிளிசிட்டி. அந்த சிம்பிளிசிட்டி உங்களுக்கு மைண்டுக்குள்ள வர ஆரம்பிச்சிடுச்சுன்னா உங்களோட அடுத்தடுத்த கட்டத்துக்கு அது உங்களை இயல்பாக கொண்டு போகும். ஸோ இங்கே நிறைய படிச்சிருக்கோம், ஏகப்பட்ட படிப்பு படிச்சிருக்கோம். அது எல்லாம் வாழ்க்கை நடத்துவதற்கு எந்த இடத்துலையும் பயன் தரல. அப்படி பயன் தந்திருந்தா அந்த பொண்ணு டவுரி அதில் வந்து செத்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அம்மா அப்பா நல்லா படிக்க வச்சாங்க, நல்லா வசதியான ஒரு விஷயத்தையும் அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ எல்லாமே இங்கே பர்ஃபெக்டாக தான் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் வாழ்க்கை பற்றின ஒரு படிப்பு மட்டும் அவங்க கிட்ட அது இல்லவே இல்லை. ஸோ வாழ்க்கை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு எப்படி கிடைக்கும் அப்படின்னா இன்னொருத்தவங்க மூலமாக இல்லை, பெற்றோர்கள் வளர்க்கக்கூடிய விதமும், ரெண்டாவது இவங்களுடைய அனுபவமும், இது எல்லாமே சேர்ந்து தான் வாழ்க்கை அப்படின்ற ஒரு படிப்பு அங்கே நேச்சுரலாக ஏற்படும். அது இல்லாத வரைக்கும் இங்கே பல சிக்கல்கள் உருவாகும். வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்ற எண்ணமும் இங்கே உருவாகியே தீரும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சிக்க புரிஞ்சிக்க வாழ்க்கைன்றது ஒரு வண்ணத்து பூச்சி போல, வாழ்க்கைன்றது ஒரு வண்ணத்து பூச்சி போல. ஸோ அது அந்த வண்ணத்து பட்டாம்பூச்சி எவ்வளவு தூரம் பார்க்க பார்க்க ஒன்றும் இல்லை. நான் நேற்று வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது எப்பயுமே ஒரு 7:30 7:45 அந்த டைமில் வந்து 1-2 அந்த பட்டாம்பூச்சி பறக்கும். திடீர்னு அது என்ன ஆச்சுன்னு தெரியல, என் கை மேலே உட்காந்துட்டு போகுது. ரைட்டா? அப்போ நம்ம எது நேசிக்கிறோமோ அதுவும் நம்மளை நேசிக்குதுன்னு அர்த்தம். ஸோ இது மாதிரி நம்ம ஆசைப்படுறது தப்பு இல்லை. ஸோ இயற்கையோட நம்ம மனசு கலந்திருந்தா அது வலிமை. ஆனால் நம்ம மனசு செயற்கையோட கலந்திருந்தா அது துன்பம். உங்க மனசு எங்கே கலக்கணும்? இயற்கை. இயற்கை தான் காட், இயற்கை தான் காட். செயற்கைன்றது ஆசை, பேராசை. முதல்ல ஆசை ஸ்டார்ட் ஆகும், அதுக்கப்புறம் அது பேராசையா மாறும், அதுக்கப்புறம் அது நம்மளை வாழ்க்கையில் என்ன பண்ணும்? முடிச்சு கட்டிடும். ஸோ இதுதான் இங்கே நடக்குது பல பேருக்கு.
எல்லா விஷயமும் பேரசதான். பொண்ணு இல்லை, அந்த பெண் இறந்தாங்கல்ல, 500 பவுனு டிமாண்ட் வைக்கிறாங்க, 80 லட்சம் ரூபாய் காரு வந்து கொடுக்குறாங்க. இதை தாண்டி 2 கோடி ரூபாய்க்கு செலவு. அவங்களுடைய அந்த ஹிஸ்டரி பார்த்தா ஏன் 500 கோடி டிமாண்ட் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு பொண்ணை கேட்குறாங்கன்னா, அவங்க பொண்ணை கேட்கல, பொண்ணுக்கு சம்பந்தப்பட்ட அத்தனை சொத்தையும் எழுதி வாங்குற ஒரு மனித மிருகம். அந்த மனித மிருகத்துக்கிட்ட போயிட்டு சம்பந்தம் வச்சுக்கிட்டா நம்ம யோசிக்கணுமா இல்லையா, நம்ம பெண்ணோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு. அப்போ எந்த ஒரு விஷயமும் நம்ம யோசிச்சு பண்றதே இல்லை, எல்லாமே மேலோட்டமா பார்க்குறோம். எல்லாமே மேலோட்டம், வெளிப்புறம் தான் நமக்கு தேவைப்படுது, உட்புறம் தேவையில்லை. அப்போ அந்த உட்புறம் அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த மாப்பிள்ளை வீட்டு சைடில் இருக்கக்கூடிய அந்த பையன், அந்த பையனோட அப்பா, அந்த பையனோட அம்மா, இவங்க உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சாக்கடை அதை தெரிஞ்சிருந்தா இங்க இந்த மாதிரியான விஷயம் நடந்திருக்காது. புரியுதா உங்களுக்கு? இந்த விஷயமே நடந்திருக்காது. பட் இப்படிதான் இங்க போயிட்டு இருக்குது லைஃப். ஸோ திரும்ப திரும்ப சொல்ற, தனிநபர்களை வந்து நாம தாக்கணும்னு இது வரைக்கும் நம்ம அன்பே சாயில பேசல. ஆனா இது ஒரு பாடமா இங்க இருக்கட்டும். தன் மகளை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடிய அம்மாக்களுக்கும் சரி அப்பாக்களுக்கும் சரி, ஒரு குடும்பத்துல எத்தனை சொத்து இருக்குது, எவ்வளவு வருமானம் இருக்குதுன்ற வெளிப்புறமான ஆடம்பர வாழ்க்கைய இருந்து நம்ம பொண்ணு சந்தோஷமா வாழ்வான்னு சொன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு 90% பாசிபிள் இருக்குது. 90%. அப்போ 10% தான் பாசிபிள் இருக்குது வாழ்வதற்கு. 90% ரிஸ்க்கு அப்படின்னு நினைக்கும் போது அந்த ரிஸ்கை எடுக்கக்கூடாது. ஏன்னா இது ஒரு உயிர் பிரச்சனை. அப்போ நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி நல்ல மனசு கண்டிப்பா இருப்பாங்க. நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. நீங்க இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. நீங்க இல்லைன்னு ஏன் சொல்றீங்கன்னா, உங்களுக்கு அந்த மாதிரி ஆடம்பரமான வாழ்க்கைய உங்க மகளுக்கு கொடுக்கணும்னு உங்களுக்கு ஆசைப்பட்டதால நீங்க நல்ல மனசு படைத்தவர்கள் இல்லைன்னு சொல்லி நீங்க ஏமாத்திக்கிறீங்க. உங்களை ஏமாத்துறது உங்க குடும்பத்தையே நீங்க ஏமாத்திக்கிற மாதிரி, அதை புரிஞ்சுக்கணும். ஸோ காசு இருக்கிறவன் அன்பா இருக்க மாட்டான்.
அன்பா இருக்கிறவன் காசை எதிர்பார்க்க மாட்டான். இதுதான் எல்லா இடத்துலையும் எல்லாமே இதுதான். காசா அன்பான்னு கேட்டா காசு தாங்க முக்கியம், காசு இருந்தால் அன்பு கிடைக்கும்னு சில பைத்தியக்காரர்கள் அப்படிதான் சொல்லுவார்கள். ஆனா அன்பு ஒன்றுதான் வாழ்க்கையில எல்லாமே மாற்றும், அன்பு ஒன்றுதான் நம்மளை வாழ வைக்கும் அப்படின்றதுக்கு இங்க நானும் நீங்களும் சாட்சியா இருக்கீங்க. ஏன்னா நம்மளுடைய அப்பா கற்றுக் கொடுத்தது அன்பா இரு, வம்பு பேசாத, வம்பு பேசாத, யாருக்கிட்டையும் சண்டை போடக்கூடாது, அவங்க மனசை வந்து நம்பிக்கையை உடைக்கக்கூடாது, அந்த மாதிரி நீங்க யாருக்கும் செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம அன்பினால் உருவாக்கப்பட்டவர்கள். என்னை சுற்றி பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் எப்படிப்பட்டவன்னு. ஸோ அந்த அன்பு ஒன்று தான் வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே கிடைக்கும். அது மாதிரி உங்களை சுற்றியும் அந்த வைப்ரேஷனை நீங்கள் கொடுக்கணும். ஸோ கொடுக்கும்போது கடவுள் மிகப்பெரிய அளவில் அவருடைய மனசு குளிர்ச்சி அடைவதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஒரு பெரிய ஒரு இடம் இங்கே நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நாம கொஞ்சம் கஷ்டப்பட்டா போதும், இல்லை நிறையவும் கஷ்டப்படலாம். நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டா ஒரு கொஞ்சமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். நிறைய கஷ்டப்பட்டா ஒரு சூப்பர்பான வாழ்க்கையை நீங்க வாழலாம். ஸோ நம்ம லைஃப்ன்றது இவ்வளவுதான். நீ கொஞ்சம் கண்ணீர் வர வைக்கிறாரா கடவுள், உனக்கு கொஞ்சமான வாழ்க்கையை கொடுக்க போறான்னு அர்த்தம். நிறைய கண்ணீர் விடுறியா, இப்ப கடவுள் உனக்கு கொடுக்கக்கூடிய வாழ்க்கை வேற யாராலையும் கொடுக்க முடியாத வாழ்க்கை, உன்னால நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். தினம் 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 உங்களுக்கு புதுசு புதுசான நிகழ்வுகளும் நிச்சயமாக நடந்தே தீரும். நடப்பதை பார்த்து நீங்கள் வியக்கப் போவீர்கள். ஸோ இது சாதாரணமான பதிவு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்கள் விருப்பம். இல்லை இது ஒரு விழிப்புணர்வோடு கலந்த ஒரு ஆன்மீக பதிவு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அது உங்கள் விருப்பம். நீங்கள் எதை எடுக்கிறீங்களோ அதுதான். ஒரு களிமண்ணை கொடுத்தாச்சு, அந்த களிமண்ணை குரங்கா பிடிக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. அதை ஒரு அழகாக காட்சி பொருளாக ஒரு சிகை அலங்காரமாக செய்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. அதுவே வந்து ஒரு கடவுளாக உருவாக்கி அதுக்கு மதிப்பு கொடுக்கறது யாரோட கையில் இருக்கு? அதுவும் உங்கள் கையில் தான் இருக்குது. அப்போ வாழ்க்கைன்றது வேற எங்கேயும் இல்லை, வாழ்க்கைன்றது அவரவர்கள் கையில் இருக்குது. அதை சரியாக பயன்படுத்தி வந்தால் ஒரு மிகப்பெரிய சகாப்தத்தை நிறைவேறலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.